உருவம் ஆனான் தன்னை நீண்டானை நெருப்பு உருவம் ஆனான் தன்னை நிலையார் மும்மதிலும் வேவ வில்வை பூண்டானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலி பூந்துருத்தி கண்டேன் நானே.
சாமியார் தேடினார்ல. சாமியார் தெரிதாரா?
மறுத்தானை மலை கோத்து அங்கு எடுத்தான் தன்னை மணிமுடியோடு இருபது தோள் நெறியாய் காலால் இருத்தானை எழு நரம்பின் இசை கேட்டானை என் திசைக்கும் கண்ணான திறமேல் ஒன்றை அறுத்தானை அமரர்கள் அமுது ஈர்ந்தானை யாவருக்குமாம் தங்க ஓன நஞ்சி உண்டு பொறுத்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலி பூந்துருத்தி கண்டே நானே. பூஜை வச்சுக்கோங்க. எல்லா வல்ல எம்பெருமாட்டி நாகாத்தம்மன் திருவருளாலே இப்பகுதியில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற நாகாத்தம்மன் இன்றைய தினம் நாற்பத்தெட்டாவது மண்டல பூஜை நிறைவு விழா. இங்கே அம்மன் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இன்னிலிருந்து இந்த புனித நீர் எம்பெருமாட்டிக்கு புனித நீர் சொரிந்து அலங்காரம் செய்து அதற்கு பின்னால் வருகின்ற விழாக்களிலே எல்லாம் சகல விதமான அபிஷேகங்களை அம்மனுக்கு செய்யக்கூடிய திருவருளை நாகாத்தம்மன் கூட்டியிருக்கிறார். இப்பகுதியிலே எழுந்து அருள்பாலிக்கின்ற நாகாத்தம்மன் திருவருளாலே இப்பகுதியில் இருக்கிற மக்கள் அனைத்து பேர்களும் பெற்று எல்லா வளமும் பெற்று நோயின்றி செல்வம் குறையின்றி வாழ இங்கே இப்பகுதியில் எழுந்து நாகாத்தம்மன் திருவருளை இங்கே கூட்டிக் கொண்டிருக்கிறார். எம்பெருமாட்டி தமிழ் வேள்வியாலே இங்கே தமிழாலே இறைவன் இசைந்து வந்தார் என்று ஒரு மொழி உண்டு. ஆகையாலே தமிழ் வேள்விக்கு சுவாமி இறங்கி வருவார் என்று ஒரு அப்பாடலிலே அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியிலே தாடகை கைட்டி முழு அமாவாசை நாளன்றிலே நிலவை வரவழைத்தார். ஆகையால் இந்த தமிழ் வேள்வி மந்திரங்களுக்கு இறைவனை இழுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. ஆகையாலே இவ்வேள்வியிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் எல்லா வல்ல நாகாத்தம்மன் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்னும் சற்று நேரத்திலே பூர்ணாவுதி பூர்ணாவுதி தட்டு உங்கள் அருகாமையிலே வரும். உங்களால் முடிந்த காணிக்கையை அதில் இட்டு வேல்விழிய நாகாத்தம்மனுக்கு சமர்ப்பணம் பண்ணுவோம். ஆகையாலே வருகின்ற பூர்ணாவதியை அனைவரும் தொட்டு வணங்கிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தொட்டு வணங்கிங்கம்மா. சில்லற காசு இருந்தால் போடுங்க.
எதுவும் எடுத்துன்னு வரலையா?
இந்த கண்ணா எல்லாரையும் தொட்டு வாங்கிட்டு வந்து
சில்லறை எதுவும் எடுத்துன்னு வரலையா தம்பி?
அஞ்சு ரூபா போடலாம், ஒரு ரூபா போடலாம், ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருந்தாலும் போடலாம்.
ஆஃப் பண்ணு.
கேன்சல் பண்ணு, கேன்சல் பண்ணு.
வீடியோ ஆ வீடியோ
இங்கே பாரு, இப்படிறா.
ஃபோட்டோ எடு.
இதை தொட்டினா ஓகே ஆகிடும், கிளிக் ஆகும். அப்படியே அடிச்சுன்னே இரு கொஞ்சம் கொஞ்சமாக. கொஞ்சம் நேரம் கழிச்சு.
சாமியார் செல்லு கூட கொடுத்துக்குறாங்க உனக்கு.
ம் என்னண்ணா?
புடி இது புடி.
என்னாச்சு?
ம்.
எல்லாரும் வாங்க.